ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு சிக்கன்லாம் நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து சிக்கன் ஊற வைக்கிறதுக்கு என்னென்ன வந்து சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கொஞ்சம் மிளகாய் பொடி எடுத்துக்கலாம். அதாவது காஞ்ச மிளகாய் இருக்குல்ல, அது வந்து மிளகாய் தூள், அந்த இது வத்தல் பொடி மட்டும் சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க, பட் நமக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், ஓகேவா? அது வந்து ஒரு 1.5 டீஸ்பூன், சின்ன ஸ்பூனில் இந்த ஸ்பூனில் 1.5 டீஸ்பூன் நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து நெக்ஸ்ட்டு ஒரு மாவும் மிக்ஸ் பண்ணுவோம், அதுலேயும் லைட்டாக வந்து மிளகாய் தூள் சேர்ப்போம். அதனால் வந்துட்டு இதில் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா பிள்ளைங்க சாப்பிட்றதுனால கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும்ல, அதனால். நெக்ஸ்ட் வந்து பெப்பர் பொடி இருந்தால் சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் பெப்பர் இல்லை, அதனால் வந்து நான் சேர்க்கலை. அதுக்கடுத்து வந்துட்டு லைட்டாக வந்து கறி மசாலா பொடி, அப்படி இல்லாட்டி சிக்கன் மசாலா இருக்கும்ல, சிக்கன் குழம்பு மசாலான்னு சொல்லிட்டு தனியாகவே இருக்கும், அந்த இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க, கொஞ்சம் சும்மா கொஞ்சம் வாசனைக்கு. அதனால் சேர்த்துட்டு அதுக்கடுத்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா வந்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஒரு முட்டை வந்து சேர்த்துக்கிறோம். ஒரு முட்டை ஃபுல்லுமே மஞ்சக்கரு வெள்ளைக்கரு ரெண்டுமே நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு கொஞ்சம் தயிர், நல்லா கொஞ்சம் புளிக்காத தயிர், நம்ம வீட்டில் வந்து தயிர் வந்து நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவீங்க அப்படின்னா அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லைன்ற பட்சத்துக்கு நான் கடையில் வாங்கி தான் நான் வந்து யூஸ் பண்ணேன். நான் நல்லா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் இருக்கும். அதில் வந்து அளவு வந்து நான் வந்து தயிர் வந்து அப்படியே நான் அந்த பாக்கெட்டில் வந்து அதோட ஊற்றிட்டேன். ஏன்னா நமக்கு தெரியும்ல, அதனால் வந்துட்டு நான் ஊற்றிட்டு நல்லா வந்து கிளறி வந்து நான் வந்து சாரி இன்னொன்று மறந்துட்டேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஆமாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் கண்டிப்பாக சேர்க்கணும். எல்லாம் சேர்த்து வந்து நல்லா வந்து கிளறி வந்து ஊற வச்சுருங்க. இது வந்து நல்லா ஊறினா தான் அந்த கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் ஒரு மணி நேரம், மேக்ஸிமம் 2 மணி நேரம் கூட நல்லா ஊறட்டும். மதிய வாக்கில் நீங்கள் ஒரு மணிக்கு செஞ்சீங்கன்னா பிள்ளைங்க வர்றதுக்கு ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக பிள்ளைங்க வர்றப்ப நீங்கள் செய்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இன்னொன்று வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயே எதுலேயும் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வெளியவே வந்து ஊற வச்சுட்டு நீங்கள் வந்து அடுத்து வந்து நீங்கள் வந்து தனியாக மாவு ரெடி பண்ணணும். அது வந்து அடுத்து வரும். அதுக்கடுத்து மூடி போட்டு மூடி நீங்கள் நல்லா வச்சுருங்க. அதுக்கடுத்து வந்து பார்ப்போம். ஓகே,
ஹலோ காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஊற வச்ச சிக்கன் வந்து நல்லா ஊறி ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து 1 கப் மைதா சேர்க்க போகிறோம். இதை வந்து தனியாக சேர்த்துக்கலாம். 1 கப் மைதா. நெக்ஸ்ட் வந்து இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு 1/2 கப் எடுத்திருக்கேன். ஓகே, ஜூமில் கம்மி பக்கத்தில். நெக்ஸ்ட் வந்து வத்தல் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம சிக்கன் ஃப்ரை ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுலேயே வத்தல் பொடி போட்டுருக்கோம், அதனால் கொஞ்சம் கலருக்காக மட்டும் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து சால்ட், ஏன்னா ஆல்ரெடி அதுலேயே நம்ம சால்ட் சேர்த்துக்கோம், அதனால் கொஞ்சம் மட்டும் சேர்த்தா போதும்.
இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து காமிக்கிறேன். ஓகே, சிக்கன் எல்லாம் ரெடியாக இருக்குது. மாவு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா, நெக்ஸ்ட்டு உப்பு, கொஞ்சம் மிளகா பொடி போட்டு அப்படி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து சிக்கன் நல்லா ஊறி ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா இது வந்து மதியமே ஊற வச்சாச்சு. ஊறி இப்போ கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆயிருக்கும். ஏன்னா நீங்கள் நல்லா ஊற வச்சாதான் நல்லாயிருக்கும். அந்த ஆகட்டும், சூடானோடனே நம்ம இதை வந்து அப்படி ஒன்று ஒன்றா தொட்டு தொட்டு நம்ம வந்து இன்னொன்று வந்து என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னா, இந்த சிக்கனை வந்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு மொத்தமாக அப்படி ஒன்று ஒன்றா பொரிக்கிறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லாட்டி என்ன மாதிரி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நானே இப்போ செய்ய போகிறேன். டக்குன்னு ஒன்று ஒன்றா வந்து பரட்டி பரட்டி இந்த தட்டில் வச்சிடலாம். வச்சுட்டு நான் காமிக்கிறேன். அப்படின்னா கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான். நல்லா பரட்டிடுங்க. பொரிச்சு எடுக்கிறப்ப நல்லாயிருக்கும். நான் நினச்சேன் எப்படி வரும் என்னான்னு தெரியாது, அதனால் ஒன்று ஒன்றா பொரிச்சுக்கலாம்னு நினச்சேன். பட் பார்ப்போம், நம்ம ஃபஸ்ட் டைம் தான் நானே ட்ரை பண்ணுறேன். எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன் பக்கத்தில். இப்போ வந்து மாவெல்லாம் போட்டு பெரட்டி ரெடி பண்ணியாச்சு. எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம ஒன்று ஒன்றா வந்து பொரிச்சு எடுப்போம். தண்ணி வேறு விழுந்து மூஞ்சில் செதறிடாம அது எல்லாம் இப்படி வந்து நீங்கள் செட்டாக எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். நான் எடுத்து வச்சிட்டேன் பாருங்க. புஸ்ஸு
என்ன இது?
இருடா, நான் ஃபஸ்ட்டு நல்லா
அம்மா எடுக்கட்டும், இங்கிட்டு வா.
பாருங்க, கலர் இன்னும் கொஞ்சம் மாறணும். மாறணுன்னே நம்ம வந்து எடுத்து வீட்டில் சிம்பிளாக ஹோம்மேடாக செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேவா? நல்லா பொரியட்டும். மொறு மொறுன்னு. இது கூட வந்து சாஸ், மைனஸ் அதெல்லாம் வச்சு சாப்பிடுவாங்க. பட் நம்ம வீட்டில் ரெண்டுமே இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து வெறும் சிக்கனதே சாப்பிட போகிறோம். ஏன்னா கடையில் இவ்வளோதான் தருவாங்க. இது நம்ம வாட்டுக்கு அழகாகவும் போன்லெஸ் சிக்கன் வாங்கினோம்னா வீட்டிலேயே ரெடி பண்ணி எல்லாருமே ஆனந்தமாக சாப்பிட்லாம். ஓகே, நல்லா பொரியட்டும். பொரிச்சுட்டு நான் வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு காமிக்கிறேன். பார்த்து என்ன. ஓகே, ஃபைனலி வந்து my boy is coming. So அவங்கள வச்சு டெஸ்ட் பண்ண போகிறோம். இங்கிலீஷ் கரெக்டாக தப்பா? நல்லா ஓரளவுக்கு. ஏன் விசு, நான் இப்படித்தான் எதையாவது ட்ரை பண்ணி. சரி, அண்ணனுக்கு கொடுங்க. தனக்குட்டி, எப்படி இருக்கு?
நல்லா சூப்பரா இருக்கு.
சாப்பிட்டு காமி. நீ என்னடா?
சூப்பரா இருக்கு.
ஓகேடா, ஓகே. நில்லு, சோனு என்ன சொல்கிறாங்க? சோனு, நல்லா இருக்கா? அவன் ரியாக்ஷன்லாம் இல்லை. என்னையா?
சூப்பரா இருக்கு.
தேங்க்யூடா.
Thank you.
Riyaz அண்ணன் தெரிஞ்சா ஒன்றும் இல்லையா? ரியாஸ் அண்ணன் தெரிஞ்ச. அச்சச்சோ. யார் அது?
ஆமா.
மாமாவா? மாமா பேர் என்னது? மாமா பேர் என்னது?